நாலு வீடு தள்ளி மணம் வீசுகிற மாதிரி ஒரு அசத்தலான டேஸ்ட்டில் தலைக்கறி குழம்பு. தலைக்கறி குழம்பு சாப்பிட்டவங்க எல்லாருமே தலைக்கறி குழம்புனா இப்படி தான் இருக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு சுவையான தலைக்கறி குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Ask Tamil. நான் உங்கள் சாய்ரா ஆஷிக். இது செய்யறதுக்கு ஒரு ஆட்டினுடைய தலையை அப்படியே வாங்கியிருக்கோம். இந்த ஆட்டு தலைக்கறியில் பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த சதை பகுதியெல்லாம் அதிகமாக இருக்காது. நிறைய வந்து இந்த மாதிரி எலும்பு பகுதிகள் தான் இருக்கும். ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வேக வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் மென்று சாப்பிட்றதுக்கே நல்லாயிருக்கும். நார்மலாக ஆட்டுக்கறி வாங்கி சாப்பிட்றத விட இந்த மாதிரி தலைக்கறி வாங்கி சாப்பிடுங்க. இது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது சாப்பிட்டா வந்து குழந்தைக்கு தலை நிற்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அதில் எனக்கு பெருசாக நம்பிக்கை கிடையாது. ஆனால் இது ரொம்பவே நல்லது. இப்போ ஒரு குக்கரில் தேவையான அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை, நல்லா நீல வாக்கில் மெல்லிசாக கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து மீடியம் சைஸாக இருந்தால் ஒரு மூணு வெங்காயம், கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னா ரெண்டு வெங்காயம் போதும். வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி லைட்டாக நிறம் மாறி வரணும். அந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறமா வெட்டி வச்சிருக்க தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து பெரிய தக்காளியாக ரெண்டு தக்காளி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். பொதுவாக கறி குழம்புக்கு சில நேரம் வெங்காயம் தக்காளிலாம் அரைச்சி விட்டு சேர்ப்போம். ஆனால் இந்த மாதிரி தலைக்கறி குழம்பு வைக்கும் போது வெங்காயம் தக்காளி வந்து அரைச்சி விட்டு செய்யவே கூடாது. அதே மாதிரி வெங்காயம் தக்காளி நல்லா மெல்லிசாக கட் பண்ணியிருக்கணும். நல்லா ஓரளவுக்கு நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி நல்லா மசிய வதங்கி வந்ததும் இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருக்கேன். பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக இருந்ததுனால ஒரு அஞ்சாறு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். பெரிய பச்சை மிளகாயாக இருந்துச்சுன்னா ரெண்டு மூணு சேர்த்துக்கோங்க. உடச்சி விடாமல் அப்படியே இந்த மாதிரி முழுசாவே சேர்த்துக்கோங்க. இப்படி சேர்க்கும் போது பச்சை மிளகாயோட ஃப்ளேவர் இருக்கும், ஆனால் காரம் ரொம்ப இருக்காது. எல்லாத்தையுமே நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதுக்கு தேவையான மசாலாவை சேர்த்துடலாம். இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி சேர்த்துக்கோங்க. அடுத்து இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த எண்ணெயிலேயே இந்த மசாலாவெல்லாம் நல்லா வதங்கி வரணும். பச்சை வாசனையெல்லாம் போயிடும். ஃப்ளேமை நல்லா சிம்மில் வச்சு தண்ணி எதுவுமே சேர்க்காம கொஞ்ச நேரத்துக்கு இந்த மசாலாவை இந்த மாதிரி நல்லா வதக்கி விடுங்க. இந்த எண்ணெயிலே லைட்டாக வதங்கி வரணும். இப்போ வாஷ் பண்ணி வச்சிருக்க தலைக்கறியை தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. தலைக்கறியை தண்ணியில் வாஷ் பண்ணும் போதே ரொம்ப குட்டி குட்டி எலும்பா இருக்கிறதெல்லாம் அடியில் நிற்கும். அந்த மாதிரி எலும்புகளை மட்டும் தனியாக எடுத்துருங்க, அதை சேர்க்க வேண்டாம். தலைக்கறியெல்லாம் அந்த மசாலாவோட நல்லா ஒன்று சேர்ந்து வர மாதிரி ஒரு பத்து நிமிஷத்துக்கு இதை நல்லா வதக்கி விடுங்க. இந்த மாதிரி வதக்க வதக்க அது நல்ல நிறம் மாறி வரும். தலைக்கறியிலேருந்தே லைட்டாக தண்ணி வெளியாகி வரும். ஸோ தண்ணி எதுவுமே சேர்க்காம இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் போல மசாலாவோட நல்லா வதக்கியாச்சு. இந்த சமயத்தில் நம்ம தேங்காய் பால் சேர்க்க போகிறோம். இது வேக வைக்கிறதுக்கு ஃபுல்லாகவே நம்ம தேங்காய் பால் தான் சேர்க்கணும், தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. தேங்காய் பால் சேர்த்து செய்யும் போது தான் தலைக்கறி குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அரை மூடி தேங்காயிலேருந்து ஒரு மூடி தேங்காய் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் பால் ரெண்டாவது பால் மாதிரி எடுத்து அதையும் சேர்த்துக்கோங்க. இது கூடவே குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி தழை கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. நல்ல வாசனையாக இருக்கும். இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கலந்து விடுங்க. தலைக்கறி ஃபுல்லாகவே எலும்புகளாகவே இருக்கிறதுனால இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு அந்த குழம்புக்குள்ளே இந்த பீசஸ்லாம் இருக்கிற மாதிரி நல்லா அழுத்தி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு மூடி போட்டுட்டு நம்ம விசில் விட வேண்டியதான். ஏழு எட்டு விசில் விட்டுக்கோங்க, சரியாக இருக்கும்.
இப்போ ப்ரெஷர்லாம் போனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஏழு எட்டு விசில் விட்டுருக்கனால நல்லா அந்த எலும்புகள்லாம் சாஃப்டாக வெந்து வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த தலைக்கறி குழம்போட கன்சிஸ்டன்சி பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா தக தகன்னு செவ செவன்னு சூப்பராக இருக்குது. பார்க்குறதுக்கே சாப்பிடணும்னு டெம்டிங்காக இருக்கிற மாதிரி இருக்கும். கடைசியாக இதில் நல்லா ஃப்ரெஷ்ஷாக கொத்தமல்லி தழைகள் பொடி பண்ணி தூவிட்டு அப்படியே சுட சுட சர்வ் பண்ண வேண்டியதான். தலைக்கறி குழம்பு கெட்டியாக இருக்காது, இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். பட் ரைஸோட சேர்த்து சாப்பிட்றதுக்கு அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்க. அண்ட் நம்ம ஸ்பெஷலான எந்த மசாலாவும் சேர்க்கல, வீட்டில் இருக்கிற மசாலா தான் சேர்த்துருக்கோம். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். எப்படி இருந்துச்சு அப்படின்றத செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய ரெசிபிஸ் தெரிஞ்சுக்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். பாய்.